இந்த பூமியில் நாம் சில இடங்களை போய் தரிசனம் செய்வோம். ஆனால் ஒரு தரிசனம், தெய்வம் நம்மை வந்து தரிசிக்கிற தருணம் என்றால் நம்மால் நம்ப முடியுமா? இந்த கதை மகாபகவதத்தில் வரும் அகல்யை மற்றும் ராமர் பற்றியது. அதுவே அந்த தரிசனம். பிரம்ம தேவரால் உருவாக்கப்பட்ட ஒரு அழகிய பெண் அகல்யை. அவளது தோற்றம் தேவலோக மகளிர்க்கும் மிஞ்சியதாக இருந்தது. அவளை காப்பாற்றும் பொருட்டு இளம் வயதிலேயே அவரை கௌதம முனிவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். கௌதமர் ஒரு நாள் தவத்தில் ஈடுபட்டிருந்தார். அந்த நேரத்தில் இந்திரன் அகல்யையின் அழகிற்கு மயங்கி போலி காதலுடன் கௌதமர் உருவில் உருமாறி அகல்யையை அடைய முற்பட்டான். சில நிமிடங்களிலேயே கௌதமர் தனது தவத்தை முடித்துக் கொண்டு திரும்பினார். அவர் தன் ஞானக் கண்களால் நடந்த உண்மையை அறிந்தார். நடந்ததை அறிந்த கோபத்தில் அவர் இந்திரனை, உன் தேகத்தில் ஆயிரம் கண்கள் தோன்றட்டும் என்ற சாபம் விடுகிறார். பின்னர் அகல்யையை பார்த்து, நீ உன் பாவத்தால் கல்லாய் மாறி நீண்ட நாள்கள் இருக்க வேண்டும். ஆனால் ஒருநாள் விஷ்ணுவின் அவதாரம் ஒருவர் வந்து உனக்கு சாப விமோசனம் தருவார் என்று கூறினார். காலங்கள் கடந்தது. சத்தியுகம் முடிந்து திரேதா யுகம் வந்தது. அகல்யை ஒரு பாறையாகி அரண்யத்தில் மறைந்து கிடந்தாள். ராமர், லட்சுமணர், விஸ்வாமித்தர் மூவரும் ஒரு நாளில் அந்த கானகத்தை அடைந்தார்கள். ராமரது பாதங்கள் அந்த பாறையின் மீது பட்டது. ராமரின் பாதம் பட்டதும் அகல்யை சாபத்திலிருந்து விடுபட்டாள். ஒரு பிரகாசமான ஒளி எழுந்தது. பாறை நொறுங்கி மனித உருவில் பிரமிக்க வைக்கும் வகையில் நின்றாள் அகல்யை. ராமனை பார்த்து கண்ணீர் மல்க வணங்கி நின்றாள். அவள் தவறு நீங்கி தூய்மையால் நிரப்பப்பட்டது. ராமன் மௌனமாக இருந்தார். ஆனால் அவருடைய பார்வைதான் தீர்வாக இருந்தது. இந்த அகல்யையின் கதை நமக்குச் சொல்வது மிக முக்கியமான ஒரு உண்மை. தவறுகள் நாம் செய்கிறோம் என அறிந்தபின் தவிர்க்கலாம். ஆனால் தெய்வத்தின் கருணையை நாம் அடைய விரும்பினால், அதற்காக நமது தவறை புரிந்து கொண்டு பாவத்தை உணரும் மனமும் வேண்டும். அகல்யை ஒரு பாறையாகவே இருந்தாலும் அவளது தவத்தினால் ராமர் வந்ததும் சாபம் நீங்கியது. அவள் செய்த தவறு ராமனின் ஒரு பாதம் பட்டதால் தவமாய் மாறியது. இதுதான் இந்த கதையின் உண்மையான மகத்துவம். ஒரு தவறான தருணம் வாழ்வை அழிக்க முடியும். ஆனால் ஒரு கருணை நிமிடம் அதை மீட்டுவிடும். இது போன்ற ஆன்மீக கதைகள் உங்கள் மனதை நிம்மதியுடன் நிரப்பட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துக்களை பகிருங்கள் மற்றும் இப்படியான பல கதைகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ராமனின் பாதம் என்றும் பாதுகாப்பு கிடைக்கட்டும். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.